பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய் இது மூணு தான் நம்ம இப்போ போட போகிறோம். குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா அந்த புடலங்காய், டேஸ்ட்டுமே நல்லா இருந்து போட்டுலாம். இந்த பாட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வைக்கிறேன். விதை போட்டதுக்கெல்லாம் இப்போ தண்ணி விட்டுடலாங்க. Hi friends, welcome to Santhiya's kitchen. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாங்க, விதை தான் போட போகிறோம். என்னென்ன விதை போட போறோங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து கொத்தவரங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய்லாம் இருக்கு. அதனால இப்போ நம்ம அதுக்கிட்டலாம் போகலை. இப்போ நம்ம வந்து என்னென்ன விதை போட போறோம்னா பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய் இது மூணு தான் நம்ம இப்போ போட போகிறோம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ விதை போடலாம். இந்த ரோல பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் காலியாக இருக்கு இல்லையா, அதே இடத்துல நம்ம போட போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து வந்தது தான், அதனுடைய விதையை இப்போ பயன்படுத்த போகிறோம். குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா அந்த புடலங்காய், டேஸ்ட்டுமே நல்லா இருந்து போட்டுலாம். இந்த பார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வைக்கிறேன். நல்லா வந்துடணும். லாஸ்ட் டைம் மாதிரியே நமக்கு நிறைய காய் கிடைக்கணும்னு நினச்சிட்டே நம்ம போடலாம். சக்ஸஸாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்ஸில் விதை போட்டாச்சு. இந்த ஒரு பார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமான புடலங்காய் வைக்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா பன்னீர் புடலங்காய், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும் இல்லையா அந்த புடலங்காய். அப்படியே வச்சிருவோம். தைப்பட்டம் போட்டாச்சுங்க, சக்ஸஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பீர்க்கங்காய் போட போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம பார்ட்ஸை ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க, இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணிடணும் இல்லையா. இப்போ பீர்க்கங்காய் விதை நட ஆரம்பிச்சிடலாங்க. இந்த ஒரு குழியில பார்த்தீங்கன்னா ரெண்டு வைக்கிறோம். ஏன்னா எப்படி வரும்னு நமக்கு தெரியாது இல்லையா, சம்டைம் வராமல் கூட போகும். அதனால நம்ம ரெண்டு வச்சுட்டா ஏதாச்சும் ஒன்று வரும் இல்லையா. அடுத்து இந்த பார்ட்ஸ்க்கு நம்ம வச்சிடலாம். பீர்க்கங்காவும் வச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலு பார்ட்ஸ் தான் நம்ம வந்து பாகற்காய் போட போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம பாகற்காய் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அதனுடைய விதையே பார்த்தீங்கன்னா இங்கே கொட்டி இங்கே பாருங்க ஒரு பாகற்காய் செடி வந்திருக்கு. அதனால நம்ம பேலன்ஸ் இந்த மூணு பார்ட்ஸும் வந்து நம்ம பாகற்காய் வச்சிடலாம். இப்போ இப்போ இங்கே வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அக்கா கார்டன் டூர் போடுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. கார்டன் ஃபுல்லாக வேலை போயிட்டு இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, இங்கே சுற்றி அப்படியே இருக்கு, எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கோம். அதை பற்றி நான் இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஃபுல்லாக இலையுதிர் காலன்றதுனால அப்படியே குப்பைங்க வந்துட்டே இருக்குங்க, க்ளீனாகவே இல்லை. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு விதைகள்லாம் போட்டதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கார்டன் டூர் போடுறோம்.
பாகற்காய் நிறைய காய் கிடைக்கும்னு நினச்சிட்டு இப்போ விதை போட்டுடலாம். இங்கேயும் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, பாகற்காய் போட்டாச்சு. இன்னும் ஒரு பார்ட்ஸ் இருக்குது, அதுக்கு மட்டும் போடணும். இப்போ லாஸ்ட் இந்த பார்ட்ஸ்லையும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையாக வந்து இன்னைக்கு விதைகள் போட்டாச்சு. பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் சூப்பராக விதை போட்டாச்சுங்க. விதை போட்டு முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இன்னும் பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, இந்த தடவை பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது இந்த செடி வெரைட்டியே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கு. காயெல்லாம் பாருங்களேன், குட்டி குட்டியாக வந்திருக்கு. செடியும் நல்லா பெருசாக வந்திருக்கு பாருங்க. ஆஹ் இந்த செடியில பூ வைக்குதுங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அங்க ஒரு செடி இருக்கு பச்சை மிளகாய், இதே ரகம் தான் அதுவும். பாருங்க நல்லா இருக்கு. இது காரமா இருக்கும்னு நினைக்கிறேன். குடமிளகாய், இது குடமிளகாய் பாத்தீங்களா கொஞ்சம் கொஞ்சமா பெருசாயிட்டே இருக்குங்க. விதை போட்டதுக்கெல்லாம் இப்ப தண்ணி விட்டுடலாங்க. மாலை நேரம் ஆயிடுச்சு. நல்லா குருவிங்களா வந்து கத்திட்டு இருக்காங்க. அழகா இருக்குங்க இதை கேட்கறதுக்கு. அக்கா கார்டன் டூர்லாம் போடுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. கார்டன் ஃபுல்லா வேலை போயிட்டு இருக்குங்க. இது வந்து க்ளீன் பண்ணிட்டே இருக்கும் போல இருக்கு, வேலை இருந்துட்டே இருக்கு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு கண்டிப்பா போறோம். கார்டன் எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ்லாம் போட்டோம். ஆஹ் இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு நம்ம ஃபுல்லா வந்து நம்மளுடைய கார்டன் எப்படி இருக்குன்னு ஃபுல் வியூ பார்க்கலாங்க. எல்லாமே ரெடி பண்ணணுங்க. ஃபுல்லா அப்படி அப்படியே இருக்கு. பொங்கல் வேலையில பிஸியா இருந்துட்டோம். இப்பதான் கார்டனுக்கு ஒவ்வொரு வேலையா பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் முடிச்சுட்டு எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.